Hello friends, welcome to Sana`s channel. இன்றைக்கி ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் இது பாசிப்பயிறு கட்லட். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நீங்கள் பாசிப்பயிறு ஆட் பண்ணியிருக்கீங்கிறதே குழந்தைங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் அதை ட்ரைன் பண்ணிவிட்டு ஹாட் பேக்கில் போட்டு வச்சுட்டு நல்லா முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி முளைக்கட்டி வீக்லி ஒன்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் செய்யவோ இல்லை தோசை பண்ணி கொடுக்கவோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு கப் அளவுக்கு முளைக்கட்டின பாசிப்பயிரை நான் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். தண்ணி ஊற்றாமல் பல்ஸ் கொடுத்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி பக்குவத்துக்கு எடுத்ததுக்கப்புறம் இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கை வந்து நல்லா பாயில் பண்ணி, நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ குவான்டிட்டி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு அளவுக்கு நல்லா பெரிய உருளைக்கிழங்கா எடுத்து பாயில் பண்ணி நான் அதையும் நல்லா மசிச்சு இது கூட ஆட் பண்ணிக்க போகிறேங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம நார்மலாக வடை பண்ணி கொடுப்போம், தோசை ஊற்றி கொடுப்போம். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கட்லெட் அப்படிங்கையில குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் அந்த பாசிப்பயிரோட இனிப்பு சுவையும் அதில் இருக்கும். நம்ம ஸ்பைசஸ் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நான் என்னென்ன சேர்க்க போகிறேன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகாய். வெங்காயம் பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொத்தமல்லியும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரம் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பச்சை மிளகாய் இது கூட கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. இது நல்லா மேஷ் நம்ம வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்க போகிறோம். அதாவது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம் ஒரு கட்லெட் பதத்துக்கு. இது கூடவே நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோங்க. உங்களுக்கு இந்த காரம் பத்தாது, ரொம்ப ஸ்பைஸியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் இது கூட தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆட் பண்ணலை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சால்ட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்பைஸ் நீங்கள் சிக்கன் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் then தனி மிளகாய் தூள் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இவ்வளோ தான் ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதாங்க. இதை நல்லா பிசைஞ்சு நம்ம எடுத்துக்க போகிறோம். இது கூடவே நம்ம வச்சுட்டு நம்ம வந்து பாசி வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தோம். ஸோ அதை இது கூட ஆட் பண்ணிக்குவோம். கொஞ்சம் நல்லாயிருக்கும், கடிப்படும் போது நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம தனியாக பதத்தில் எடுத்துக்கணும். நம்மளாம் மடக்கி தட்டுவோம்ல, கொஞ்சம் கனமாக எடுத்துக்கோங்க. பிரெட் க்ரம்ஸோட இதை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து தோசை தவாவில் ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுக்க போகிறோம். பிரெட் க்ரம்ஸை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்றுமே இல்லைங்க, 4 ப்ரெட்டை நல்லா பிச்சு மிக்சர் ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கிட்டுங்க. தண்ணியெலாம் ஊற்றாமல் நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. அதை ஒரு பேனில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸ் ரெடி ஆயிரும். ஸோ இது கூடவே நம்ம தட்டி வச்சுருக்க அந்த பாசிப்பயிறு கட்லெட்டை நல்லா பெரட்டி போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு தோசை தவா எடுத்து நான் காய வச்சு வச்சுருக்கேங்க. அதில் இதை ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இந்த பாசிப்பயிறு கட்லெட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நீங்கள் எண்ணெய் தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஷாலோ ஃப்ரைங்கிறதுனால நான் அதிகமாக எண்ணெய் விடலை. உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக தேவைப்படுச்சுன்னா தாராளமாக எண்ணெய் அதிகமாக விட்டுக்கோங்க. நான் ஊற்றுற இந்த எண்ணெயே போதுமானதாக இருந்துச்சு. நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியானது, ஹெல்த்தியானதுங்க. குழந்தைங்களுக்கு இதில் நீங்கள் பாசிப்பயிறு ஆட் பண்ணியிருக்கீங்கிற விஷயமே தெரியாது. ஹேர் க்ரோத்துக்கு, ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்னிங்காக பளபளன்னு ஸ்கின் நல்லா ஸ்கின் டோன் சேஞ்ச் ஆகிறதுக்கு இந்த பாசிப்பயிறு ரொம்ப யூஸாக இருக்கும். வெயிட் லாஸ்க்கு யூஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.